12th physics, 6th lesson, ray optics, கதிர் ஒளியியல், lateral magnification in spherical mirrors, page number 9. கோளக ஆடிகளில் ஏற்படும் பக்கவாட்டு உருப்பெருக்கம், பேஜ் நம்பர் 9. சரி, இப்போ magnification அப்படின்னா உருப்பெருக்கம். சாதாரண பொருளோட அளவை விட கண்ணாடியில் பொருளோட அளவு எவ்வளோ பெருசாக காட்டுது, அந்த இமேஜ் எவ்வளோ பெருசாக காட்டுது, அதான் magnification. ஸோ magnification உருப்பெருக்கம் is equal to first என்ன பண்ணணும்னா பொருளோட ஹைட்டை கீழே போடணும். பொருளோட ஹைட் வந்து ஹச். சரி, ஆப்ஜெக்டோட ஹைட்டு ஹச், இமேஜோட ஹைட் வந்து ஹச் டேஸ். ஸோ ஆப்ஜெக்டோட ஹைட்டை கீழே போடணும், இமேஜோட ஹைட்டை மேலே போடணும். அப்போ தான் கரெக்டான. இப்போ ஆப்ஜெக்டோட ஹைட்டு வந்து 3ன்னு வச்சுக்கிறோம், இமேஜோட ஹைட் வந்து 6ன்னு வச்சுக்கிறோம். அப்போ அடிச்சு போட்டால் 2. அப்போ 2 டைம்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த கண்ணாடி வந்து மேக்னிஃபை பண்ணியிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ இது வந்து நம்ம மிரர் ஈக்குவேஷனில் பார்த்த ஈக்குவேஷன். ஸோ இதோட கண்டினியூஸ் தான் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதை பாருங்கள், PA dash PA dash P, இது ஏ டேஸ், இது வந்து என்னது இமேஜோட டிஸ்டன்ஸு. ஸோ இது வந்து மைனஸ் we, ஏன்னா லெஃப்டில் வர்றது பூரா மைனஸில் எடுத்துக்கணும். அடுத்து பிஏ, பிஏன்றது ஆப்ஜெக்டோட distance. So PA is equal to U minus U. அடுத்து A dash B dash, A dash B dash வந்து ஹச் டேஸு, அது மைனஸில் இருக்கனால மைனஸ், அதாவது கீழே இருக்கும். இந்த இதுக்கு பிரின்சிபல் ஆக்சிஸ் கீழே வர்றது பூரா மைனஸ், மேலே வர்றது பூரா ப்ளஸ். அடுத்து இது வந்து plus H, AB plus H. சரி, இப்போ சப்ஸ்டியூட் பண்ணுவோம். ஏ டேஸ் பி டேஸ் பதிலாக என்ன போட போகிறோம், மைனஸ் ஹச் டேஸ் பை ஏபிக்கு பதிலாக plus H is equal to PA dash, PA dash வந்து மைனஸ் we. அடுத்து பிஏ, பிஏ வந்து மைனஸ் you. சரி, இப்போ மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிரும். அப்போ minus H dash by H is equal to V by U. ஆனால் இது வந்து மேக்னிஃபிகேஷன்றனால இங்கிட்டு மைனஸ் இருக்கக்கூடாது. ஸோ மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றினா மைனஸாக மல்டிப்ளை பண்ணணும் ரெண்டு பக்கமும். So minus into minus plus H dash by H is equal to இந்த பக்கம் மைனஸால் மல்டிப்ளை பண்ணுறப்ப minus V by U. So இது வந்து ஹச் டேஸ் பை ஹச்ன்றது என்னது, magnification. So M is equal to minus V by U. So இந்த டேர்மை வந்து நம்ம மிரர் ஈக்குவேஷன்லேருந்து கொண்டு வர போகிறோம். Mirror equation 1 by U plus 1 by V is equal to 1 by F. இதை வந்து ரெண்டாக பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு 1 பை யூவை மட்டும் வச்சுக்கிடுவோம். ஸோ 1 பை யூவை மட்டும் வச்சுக்கிட்டு ப்ளஸ் 1 பை we அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் 1 பை we.
அதாவது இந்த மாதிரி இதை கொண்டு வரணும், அதுக்கு தான். சரி, இப்போ cross multiply 1 into v v minus 1 into f f by இதை டைரெக்டாக v into v v into f vf is equal to 1 by u. இப்போ இந்த ஈக்குவேஷனில் யூ இருக்குது, ஆனால் வி இல்லை. ஸோ வியை மல்டிப்ளை பண்ணணும். ஸோ வியால் இந்த பக்கம் பண்ணணும்னா அந்த பக்கமும் பண்ணணும். வியால் ரெண்டு பக்கம் மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ v by u is equal to இங்கிட்டு வியால் மல்டிப்ளை பண்ணுறப்ப v minus f by vf. So விக்கு we cancel. அப்போ v by u is equal to v minus f by எஃப்னு கிடைக்கும். ஆனால் இங்கே என்ன இருக்குது? மைனஸ் வேறு இருக்கா? ஸோ இங்கிட்டும் மைனஸால் மல்டிப்ளை பண்ணணும், இங்கிட்டும் மைனஸால் மல்டிப்ளை பண்ணணும். ஸோ மைனஸால் மல்டிப்ளை பண்ணால் ப்ளஸ்ஸு மைனஸ் ஆயிரும், மைனஸு ப்ளஸ் ஆயிரும். அப்போ minus v plus f, so f minus v. அதாவது எஃப் வந்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிடுச்சு, வி வந்து மைனஸ் ஆயிடுச்சு பை எஃப். இங்கிட்டு minus v by u. Minus v by யூவின்றது magnification. இது ஒரு டேர்ம். இன்னொன்று ஃபஸ்ட்டு ஒன் பை யூவை இன்ட்டு வச்சோம்ல, இப்போ ஒன் பை வியை வைக்க போகிறோம். ஸோ ஒன் பை வியை இங்கிட்டு வச்சிட்டோம்னா இங்கிட்டு one by f plus one by u அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ் ஒன் பை you. இப்போ அதே மாதிரி cross multiply. So 1 into u u minus 1 into f f by u into f uf. இந்த பக்கம் ஒன் பை வின்றது மட்டும் நிற்கும். இந்த ஈக்குவேஷன் மாதிரி அதை கொண்டு வரணும்னா இங்கே வி இருக்குது, ஆனால் யூ இல்லை. ஸோ யூவால் மல்டிப்ளை பண்ணுறோம் ரெண்டு பக்கமும். So u by v is equal to u into u minus f by uf. U q cancel. So u by v is equal to u minus f by f இப்படி கிடைக்கும். ஆனால் ஈக்குவேஷனில் மைனஸ் இருக்குது. ஸோ இங்கிட்டும் மைனஸால் மல்டிப்ளை பண்ணணும், இங்கிட்டும் மைனஸால் மல்டிப்ளை பண்ணணும். அப்போ minus u by v is equal to plus u minus யூவாக மாறிடும். Minus into minus plus, minus f plus எஃப்பாக மாறிடும். ப்ளஸ் டேர்மை தான் ஃபஸ்ட் எழுதணும், மைனஸ் டேர்மை செகண்ட் எழுதணும் பை எஃப். ஆனால் நம்மளுக்கு ஈக்குவேஷனில் we by you இருக்குது, ஆனால் இங்கே you by we. அப்போ இதை ரெசிப்ரோக்கல் போடணும், தலைகீழாக போடணும். அப்போ மைனஸ் we by you இங்கிட்டு தலைகீழாக மாற்றினா இங்கிட்டும் தலைகீழாக மாற்றணும். F by f minus u.